சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி நேரில் ஆஜராகியிருக்கிறார். தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி இணைப்பில் இருக்கிறார். கிருஷ்ணமூர்த்தி, வணக்கம். தற்பொழுது சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி நீதிமன்றத்தில் ஆஜராகியிருக்கிறார். தொடர்பான மேலும் விவரங்கள் என்ன?
வணக்கம். மருத்துவ சிகிச்சைக்காக அமெரிக்கா செல்ல அனுமதி கோரி முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் சகோதரர் அசோக்குமார் தாக்கல் செய்த மனுவிற்கு பதிலளிப்பதற்காக அமலாக்கத்துறைக்கு சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் இன்று உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் சகோதரர் அசோக்குமார் மற்றும் முன்னாள் உதவியாளர் சண்முகம் உள்ளிட்ட 13 பேருக்கு எதிராக அமலாக்கத்துறை தாக்கல் செய்த சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்ட வழக்கு சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் விசாரணையில் உள்ளது. இந்த வழக்கு சென்னை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்ற நீதிபதி எஸ் கார்த்திகேயன் முன்பாக இன்று விசாரணைக்கு வந்தபோது வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி, அவரது சகோதரர் அசோக்குமார் உள்ளிட்ட அனைவருமே நேரில் ஆஜராக உத்தரவிடப்பட்ட நிலையில் அசோக்குமார் தவிர்த்து மற்ற அனைவருமே இன்று நேரில் ஆஜராகின்றார்கள். முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் சகோதரர் அசோக்குமார் இதய சிகிச்சை மேற்கொள்ள அமெரிக்கா செல்ல அனுமதி கோரி அத்தரப்பில் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனுவிற்கு அமலாக்கத்துறை பதிலளிக்க உத்தரவிட்ட நீதிபதி கார்த்திகேயன் விசாரணையை ஜூன் 30ஆம் தேதிக்கு தள்ளி வைத்திருக்கிறார். பிரதான வழக்கின் விசாரணையை ஜூலை 8ஆம் தேதிக்கும் நீதிபதி கார்த்திகேயன் தள்ளி வைத்திருக்கிறார். சலோமி,
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.